யாழ்ப்பாணம் கிளிநொச்சி மாவட்டத்தின் முப்படைகளின் தளபதி மேஜர் ஜெனரல் சந்தன விக்ரமசிங்கவுக்கான பாராட்டு விழா யாழில் அமைந்துள்ள தனியார் விருந்தினர் விடுதியில் நேற்று இடம்பெற்றது நிகழ்வில் விருந்தினர்களாக வடக்கு மாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன் யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் மரதலிங்கம் பிரதீபன் வடக்கு மாகாண பிரதம செயலாளர் எல் இளங்கோவன் யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலை பணிப்பாளர் தானா சத்தியமூர்த்தி போலீஸ் மற்றும் ராணுவ உயர் அதிகாரிகள் உட்பட பலரும் கலந்து கொண்டிருந்தனர் தொடர்ந்து மாவட்ட அரசு அதிபர் பதவிக்குரிய பிரதிகள் அவர்களை நாங்கள் விட அழைக்கின்றோம் அவர்களை தொடர்ந்து வடமாகாண பிரதமர் செயலாளர் பதவிக்குரிய திரு எல் அவர்களை நாங்கள் அழைக்கின்றோம் नेक्स्ट वी कॉल अपऑन मिस्टर श्रीमानोगरण एडिशनल गवर्नमेंट एजेंड ऑफ जयहना डिस्ट्रिक्ट। नेक्स्ट वी कॉल अपऑन 51 ड्यू कमांड मेजर। अभियान पढ़िएगा नहीं तार बेर इलाके रानवाह एकड़ गिरो फिर इधर रानवाह एकड़ गिरो पहली चीज ரசத்தின் ஊக பணிப்பாளர் மற்றும் இரண்டாயிரத்தி முதல் மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை ராணுவ தலைமையகத்தில் ஊடக பணியிடங்களை பெற்றுள்ளார் மூத்த அதிகாரியாக தொழில் பல்கலைக்கழகத்தில் முதுகலை முடித்துள்ளார் கொரிய குடியரசின் தேசிய பாதுகாப்பு பல்கலைக்கழகத்தில் தேசிய பாதுகாப்பு மற்றும் போர்க்க ஒழிப்புகளை பெற்றார் இன மத மொழி என்றும் பார்த்ததில்லை இரவிலும் பகலிலும் உழைத்தவ நீ படிக்கு பல உதவிகள் செய்தவண்ணி இன மத மொழி என்றும் பார்க்கவில்லை இரவிலும் பகலிலும் உழைத்தவன் நீ படிக்கிற மாணவர் உயர் பல பல உதவிகள் செய்தவண்ணில் கிரிக்கெட்டு போட்டிகள் பல நடந்தே பின்னங்கள் பரிசுகள் நீ கொடுத்தாய் இளைஞர்கள் திறமைகள் வளர்ந்திடவே போட்டிகள் நடத்தி கிண்ணங்கள் பரிசுகள் கொடுத்தாய் இளைஞர்கள் திறமைகள் வளரவே திருநர கோத்தனி உதவி செய்தாய் ஜங்கள் சந்தன உங்கள் வார்த்தைகள் பண்ணோடு இசை பாடி பாலாடு பூமி மண்டலம் அறிந்திட வாழ்கையிலே பண்ணோடு இசை பாடி பாலாடு பூமி பண்ணோடு தமிழ் வீரம் உழங்கு ஊரங்கு மொழி தேடுமே பாருங்கும் பூகழ் தேடும் தமிழ் வீரம் என்றும் ஊரங்கும் மொழி தேடுமே ஆடிடு ஓம்பால் ஆடிடு ஓம் பிசி ஆடிடு കരു തകടദിൻ തകടദിം തകെട്ട കരുതുക கௌரவமானது எங்களுடைய விழா நாயகன் மேஜர் சந்திர விக்ரமசிங் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது இந்த நேரத்தில் அவர்கள் கௌரவிப்பதில் நாம் தெரிவிக்கப்படுகின்றோம்

இணைந்த கௌரவமானது மற்றும் இலங்கையின் பாதுகாப்பு சேவைகள் கட்டளை மற்றும் பணியாளர் கண்ணு ஆகியவற்றின் பட்டதாரி அட்டைகளை விட ராணுவம் மூல சர்வதேச பாதுகாப்பு மிகவும் கைதேந்தவர்

நிகழ்வு ஒரு மாறானது வளமையாகுவ நாட்டில் வேற அந்த வித்தியாசமாக தான் பார்க்கறது இப்போ நாங்கள் நான் இங்கே அரசாங்க அதிபராக கிட்ட கிட்டத்தட்ட ஐந்து வருடம் கடமையாட்டியிருந்தேன் நாங்கள் கூடுதலாக நானும் அதிகாரிகளுடன் கூட வேலை செய்த காலம் அந்த ஐந்து வருடங்கள் அப்போ அந்த காலங்களில் மிகவும் அது ஒரு பொசி ஒரு பொசிட்டிவாக நேரான ஒரு இதாக இருந்தது அந்த வகையிலே அவர் பெரிய பல பெ பெரிய நானுவ நான் அதிகாரிகள் நான் பல இடத்துல நான் வேலை செய்திருக்கிறேன் நான் மண்நேரில் இருக்கின்ற பொழுது மேஜென்ரல் அப்போ பிரிகேடியர் டயஸ் இருந்தவர் மண்நேரில் பிறகு நான் முல்லைத்தீவில் இருக்கின்ற பொழுது மே மாக் மாக் அவர்கள் இருந்தார்கள் அப்புறம் மேஜர் டயஸும் இருந்தார்கள் பின்னர் மேஜென்ரல் டயஸ் பிறகு நான் இங்கே வந்த மே மேஜ முன்னாள் இராணுவ தளபதி ஜெனரல் மகேசன் நாயக் அவர்கள் இருந்தார்கள் இங்கே ராணுவ தளபதியாக அதுக்கு பின்னர் மே ஜென்ரல் தர்சன ஹெட்டியராட்சி இங்கே இருந்தார்கள் அப்படி அவர்கள் எல்லாரோடும் நாங்கள் ஒரு மெரிய மிக மிக ஒரு மிகவும் ஒரு ஃப்ரெண்ட்லியாகத்தான் ஒரு க்ளோஸாகத்தான் நாங்கள் வேலை செய்திருக்கிறோம் மிகவும் நெருக்கமாக அவர்களும் மிக வெரி போசிட்டிவாக இருந்தவர்கள் வெரி எதை கேட்டாலும் அதை ஒரு நாளும் நெகட்டிவாக கதைப்பதில்லை வெரி பாசிட்டிவ் அதால் நாங்கள் உண்மையில் கூடுதலான அந்த இடங்களையும் வந்து எல்லாம் இருந்தது அந்த காலத்தில் கூட இப்போ ஜெனரல் சந்தன விக்கிரமசிங்க அவர்கள் தொண்ணூற்றோறாம் ஆண்டு இங்கே யாழ்ப்பாணம் தொண்ணூற்றோராம் ஆண்டு யாழ்ப்பாணம் வந்திருக்கார் யாழ்ப்பாணத்தில் இருந்திருக்கார் கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு வருடங்கள் இருபத்தி ரெண்டு வருடங்கள் யாழ்ப்பாணத்தை தான் யாழ்ப்பாணத்தில் நாங்கள் தொண்ணூற்றாறாம் ஆண்டு தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு நாங்கள் இடம் பயந்து திரும்பி வந்த பொழுது அவர் தான் மா மானிப்பாயில் இருந்ததாக சொல்கிறேன் தொண்ணூத்தாறாம் ஆண்டு நை நைன்டி சிக்ஸ் இந்த ஹி வாஸ் இன் அட் மானி மானிப அட் டைம் அப்படி அவர் அந்த அதில் மிக ஒரு பாசிட்டிவானவர் அப்போ நான் இங்கே அரசாங்கத்தராக இருந்த காலத்தில் அவர் இங்கே இருந்தவர் நான் இங்கே நான் இங்கே ஃபைவ் ஒன் பிரிகேட் பிரிகேடோ அங்கால இருந்திருக்கிறார் அப்படி அதில் நாங்கள் அவர் நல்ல எனக்கு ந அவருக்கு நல்ல எனக்கு நல்ல அவர் ஞாபகம் இருக்கிறது அந்த நேரத்தில் அவர் எங்களுக்கு அந்த நாங்கள் இடம் பெய்ந்தவர்கள் முகாமில் தங்கி இருந்த பொழுது அந்த அவர்களுக்கு நாங்கள் வீடுகள் அமைத்துக் கொண்டோம் அது முக்கிய பங்கெடுத்த ராணுவ அதிகாரிகள் அதில் கூடுதலாக அவருடைய பங்கு மிக முக்கியமாக இருந்தது அந்த நேரத்தில் ஆகவே அவ அந்த சந்தர்ப்பத்தில் நாங்கள் உண்மையிலே நாங்கள் அதை பாராட்ட வேண்டும் அவர்கள் எந்த விதமான ஒரு தாங்கள் ராணுவ உத்தியோகத்தர்கள் அதில் கலந்து கொண்டவர்கள் வந்து இந்த விதமான ஒரு இது ஒரு ஊதியமும் இல்லாமல் தான் ஒரு ஊதியம் இல்லாமல் தான் அந்த கடமையை செய்தார்கள் அப்போ அந் அந்த அதே நாங்கள் ஒரு பாராட்டப்பட வேண்டிய உண்டு இப்போ ஜெ ஜென்ரல் சந்தனா விக்ரமசிங்க அவர்கள் இராணுவ தளபதியாக வந்த பின்னர் யாழ்ப்பாணத்துக்கு இராணுவ தளபதியாக வந்த பின்னர் பல சமூகத்தோடு இணைந்த பல செயற்பாடுகளை செய்திருக்கிறார் பல செயற்பாடுகளை செய்திருக்கிறார் அதிலே அவர் அவர் அன்றைக்கு நாங்கள் கதைக்கின்ற பொழுதும் கூறியிருந்தார் தான் ஒரு அந்த ஜூத் சண்டேயில் ஒரு ஒரு என்ன ஒரு மயிலையில் தான் நான் அந்த சில அந்த பின்னால் கூட காயம் ஏற்படணும் மயிலையில தான் காயம் அந்த ஏற்பட்டு தான் தப்பியதாக சொன்னார் நான் அவ்வாறு இருந்தும் தனக்கு அந்த எல்லாரையும் நான் ஒற்றுமையாக இருக்கணும் எல்லாரையும் சந்தோஷமாக இருக்கணும் மக்களுக்காக உழைக்கணும் தான் எந்த ஒரு மனதிலும் அந்த அப்படியான ஒரு எதிர்மறையான ஒரு ஃபீலிங் ஒன்றும் விரைவில் நிண்டங்களுக்கு சொல்லியிருந்தார் ஒரு எதிர்மறையான ஒரு ஃபீலிங் விரில அதன் மேலே அது நாங்கள் அவரை பாராட்டுகிறோம் அவர் செய்த சேவைகள் ஒரு ஒரு இராணுவ அதிகாரி என்பது பேசாமல் இருந்துட்டு போகலாம் ஒரு ராணுவ அதிகாரி இருந்து கொண்டு தனியாக வேறு கடமைகளை மக்களோட பங்கு கொள்ளாமல் இருந்திருக்கலாம் ஆனால் அவர் செய்த சேவைகள் அளப்பெற்றியாக கூடுதலாக இதில் குறிப்பிட்டார்கள் சைக்கிள் சைக்கிள் விநியோகம் மற்றது அந்த ச உலர் உணவு வழங்குறது மற்றது வீடு கட்டி கொடுக்கறது அப்படி பல பல சேவைகளை வந்து அவர் செய்திருக்கிறார் மற்றது அந்த மக்களுக்காக அவர்கள் அவர் அவர் கூடுதலாக கவலைப்படுற விஷயம் என்னன்னா இந்த நாங்கள் இளைஞர்கள் வந்து கூடுதலாக அந்த என்டர்டெயின்மெண்ட் என்டர்டெயின்மெண்ட் இல்லாமல் இருக்கிறார்கள் கூடுதலாக என்டர்டைன்மெண்ட் இல்லாமல் இருக்கிறார்கள் அவருக்கு பாக் பார்க் வந்து பாக் வந்து கட்டி அது அதிலே அவர்கள் வந்து கூட நேரத்தை செலவிட முன்னுமன்றத்திலே அவர் உறுதியாக நின்று இருக்கிறார் அவர் அது உண்மையில் அந்த அவர் சரியாக கவலைப்படுவார் நான் கதை கேட்க சொன்னேன் நின்று அந்த இவர் இன்னும் இடங்களில் க கணக்க இடங்களில் பார்க்க அமைக்க வேணுமென்றதான் அவற்றை விருப்பம் என்றால் மக்களுக்கு ஓய்வு நேரங்களில் அவர்கள் பங்கு பெற்றுவதற்கு அவர்களுக்கு சந்தர்ப்பம் இல்லை என்று தான் அவர் நம்பியிருந்தார் அவர் அந்த வகையில் அவர் தானாகத்தான் அது தானோடு இராணுவ தளபதியாக இருந்தும் இந்த மக்களுக்கு பல சேவைகளை செய்யணும் அவர்களுடைய எதிர்காலம் நல்லதாக அமைய வேணுமென்றதுக்காக அவர் பல இதுகளை ஒழுங்கு அமைத்து கொடுத்தார் அது அதுமேலே அது பெரிய க ஒரு கிரியேட் அது எல்லோருக்கும் வராது அந்த வகையிலே நான் சந்தன விக்ரமசிங்க அவர்கள் வந்து யாழ்ப்பாணத்தின் தளபதி எல்லாம் கிளிநொச்சிக்கும் பிற்கால அதில் ரெண்டு ரெண்டு மாவட்டங்களுக்கும் இராணுவ தளபதியாக இருந்தார் அவர் அந்த வகையிலே நான் அவருடைய சேவைகளை நாங்கள் எங்களுடைய மாகாணத்தின் சார்பிலே நான் பாராட்டுவதற்கு மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன் அவர் நான் நினைக்கிறேன் அவர் மிக விரைவிலே பதவி உயர்வு பெற்று ஒரு இராணுவ தளபதியாக விரைவில் வருவே நிச்சயமாக நான் எந்த எங்கள் எங்கள் எங்களுக்கும் அனுபவங்கள் இருக்கின்றது கூடுதலாக கூடுதலாக யாழ்ப்பாணத்தில் இருந்து போகிற எஸ்எஃப் எஃப் கொமாண்டர்ஸ் தான் இராணுவ தளபதியாக வாரர் எனக்கு நான் கொஞ்சம் நான் அந்த காலத்தில் எனக்கு தெரியும் நாங்கள் அவர் ஏஜியாக இருக்கின்ற பொழுது ஜென்ரல் பல்லகையில் இருந்தவர் அவர் தான் பிறகு ராணுவ தளபதியாக வந்தார் அப்படி இங்கே இருந்து தான் இங்கே இருக்கிறார்கள் அடுத்த ஸ்டேஜ் அடுத்த ஸ்டேப் வந்து என்னையும் ராணுவ தளபதி தான் அது வகு விரைவிலே மே ஜெனரல் சந்தன விக்ரமசிங்காவுக்கு அந்த பதவி கிடைக்கும் கடவுள் அவருக்கு அருள் புரிவார் அது நிச்சயமாக இருக்கும் அவருடைய சேவைக்கு வேறு ஒன்றும் நாங்கள் அதை பாராட்டுகளை தெரிவித்துக்கொள்கிறோம் அவர் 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 எங்கிருந்தாலும் அவருக்கு அவருடைய சேவை கிடைக்கும் எங்களுக்கு நிச்சயமாக நான்தான் அவர் ஒரு இராணுவ அதிகாரி மட்டுமில்லை அவர் ஒரு அகாடமிக் அவர் அகடமிக் அதுவும் எங்கே இலங்கையில் மட்டுமல்ல வெளிநாடுகளில் கூட தென்கொரியா மற்றும் பல நாடுகளுக்கு சென்று செமினார்ஸ் லெக்சர்ஸ் என்று நிறைய செய்கிறவர் அவர் அகடமிக் அவர் அந்த வகையிலே அவர் அது பல அது தகவலை இல்லாடம் செய்து கொண்டு வருகிறார் அப்படிப்பட்டவர் அந்த ஒரு எங்களுடைய அவர் இராணுவ தளபதியாக கொழம்புல வந்தாலும் அவர் இங்கே எங்களுக்கு எங்களுடைய மாவட்டத்தை மறக்க மாட்டார் எங்களுடைய மாகாணத்தை மறக்க மாட்டார் நிச்சயமாக அவருடைய சேவை எங்களுக்கு தேவை தொடர்ந்தும் அவர் இராணுவ தளபதியாக வந்த பிறகும் எங்களுடைய சேவை தேவை அவை நாங்கள் அவரை அவரை வாழ்த்துகிறோம் அவருடைய அவரும் அவர் நல்ல நல்ல தேவை ஆரோக்கியத்தோடு இருந்து நல்ல சேவைகளை தொடர்ந்து செய்ய வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி அவரும் அவர்தம் குடும்பத்தினரும் சந்தோஷமாக வாழ்வதற்கு வேண்டி நாங்கள் வாழ்த்துகிறோம் சம்திங் Honourable governor district secretary secretary uh, chief secretary mr lakshman ilongovan and uh, distinguished officers and uh, from representing army and uh, provincial director and the director hospital and uh, almost every uh, representing uh, the community i never expect anything but i am grateful for you all for acknowledging some recognition to me it is not me I believe it is you are rec you are recognizing your own national asset this military security forces which everyone may not be do on behalf of you all we are here that's what I don't say Inge a very good and it could be a.m. remitted to Korea are not பிரமுகர்களே அன்பான மக்களே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய கண் வணக்கத்தையும் நன்றியையும் கூறிக்கொண்டு இன்றைய நாளில் எனக்கு நீங்கள் இந்த விழாவை எடுத்திருக்கிறீர்கள் உண்மையில் நானும் உங்களில் ஒருவனாக இங்கே பணியாற்றுகின்றவன் அந்த வகையில் எனக்கு இந்த விழா எடுத்திருக்க தேவையில்லை இருந்தாலும் அதனை நான் நன்றி பெருக்கோடு ஏற்றுக்கொள்கின்றேன் Actually one day some of the organizers expect me to acknowledge some sort of a recognition before I depart from this normal respectable appointment in, during my after finishing my tour of duty. In <laughs> the செல்வதற்கு முன்பதாக ஒரு சிலர் என்னுடைய பணியை மய்மைப்படுத்த வேண்டும் எல்லோருக்கும் கூற வேண்டும் என்று சொல்லி என்னிடம் கேட்டிருந்தார்கள் ஆக்சுவலி ஃபர்தர் மோ இன் திஸ் ஈவினிங் த ஆர்கனைசிங் கமிட்டி பர்டிகுலர்லி மிஸ்டர் சிவனேஷன் அண்ட் மிஸ் லக்ஷ்மி and you were organized and others gentlemen and the lady first time i met and you recognized my service and some gentlemen recognized me it was wonderful to see the recognition in the community is with us that's a great in the அத்தோடு இங்கே வந்திருக்கக்கூடிய பெரியவர்கள் இங்கே மேடையில் பேசினவர்கள் என்னுடைய சேவையை நினைவு கூர்ந்தது உண்மையிலேயே எனக்கு பெரிய மகிழ்ச்சியை தந்தது அதை விட்டு நான் உங்களுக்கு நன்றி கூறுகின்றேன் ஐ ஹாவ் மெனி திங்ஸ் டு சே பட் டைம் இஸ் நாட் சஃபைஸ் பட் ஐ பீட் எஸ்டே ஆன் த கவர்னர் அண்ட் த சீஃப் செக்ரட்டரி இன்வைட் இன்வைட்டட் மீ டு டிலிவர் அ ஸ்பீச் வித் ரிகார்ட் டு The next level of our northern province to be reached in a couple of years. So I dream it and I gave a video clip visualizing what type of a future Jaffna to be and what type of expectation from the government officials and what should be reached to the next level. Because I saw the previously Sri Lanka cricket is winning on a tone. I can see the Jaffna. And Jaffna Peninsula has a enormous potential along with the Kilnoche and other things, and particularly the northern governor and uh, present. And I had the opportunity of serving with three governors in, in having contact. And moreover, Reverend Father, when you say that, I must confess my sincere gratitude to the commander of the army and minister of defense for in giving, allowing me to be with you all and to address this gathering. The great honor bestowed upon me. I have a visualized of thinking, the people are more centric. When the people are happy, the nation can progress. Then the nation progress, even your security is being intact. <laughs> ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீச்சுக்காக அழைத்திருந்தார்கள் மற்றவர்களை அடுத்த கட்டத்துக்கு எப்படி எங்களுடைய இந்த வடமாகாணத்தை கொண்டு செல்ல முடியும் என்று அந்த வகையில் நாங்கள் இந்த தன் என்னுடைய திட்டங்களை நான் விரிவாக கூறியிருந்தேன் அண்மையில் நான் எங்களுடைய துடுப்பாட்ட வீரர்களுக்கு கிரிக்கெட் டீமுக்கும் ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீச் கூடியிருந்தேன் இப்போ அவர்கள் வெண்டு கொண்டு வருகிறார்கள் அதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது அத்தோடு இந்த பணியை ஆற்ற எனக்கு சந்தர்ப்பம் வழங்கிய என்னுடைய தலைமை அதிகாரியை ஆமி குமாரை நான் நன்றியோடு நினைவு கூறுகின்றேன் அத்தோடு நாங்கள் தொடர்ந்தும் எங்களுடைய பணியை நாங்கள் மக்களுக்கு செய்கின்ற வேளையில் மக்கள் வளர்கின்ற பொழுது நாடு வளர்கின்றது நாடு வளர்ந்தால் இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய பாதுகாப்பு அனைத்தும் கண்ணியமாக இருக்கும் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை ஐ கேன் சி லாட் ஆஃப் மை வெல் விஷர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் தோஸ் ஹூ சப்போர்ட்டட் அவர் ஜெனரோசிட்டி அண்ட் அவர் வே ஆஃப் ஆல் த ஆக்டிவிட்டீஸ் we டிட் வித் அ சப்போர்ட் Particularly with my friends, family and friends in Jaffna and abroad, those who helped, I want to thank special thanks. And finally, to thank these compeers and this organizing committee, the dancers and even the supporting staff, and to the, particular the, the hotel owner himself has supported this swing. So therefore, and the participants here, everyone, thank you very much have a pleasant evening it's a great honor bestowed on not only me during my tenure as a I'm a temporary custodian to look after. I think I did my best and you acknowledge with a sincere belief and respecting me i I think with all the wishes to your people and to the community and end of the day our country to have a peaceful prosperous tranquil future thank you உயிரிழந்த சம்பவம் தொடர்பிலான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன குறித்த விசாரணைகளுக்காக சுகாதார அமைச்சின் குழு மன்னாருக்கு விஜயம் மேற்கொண்டுள்ளது நேற்று முன்தினம் பிரசவத்துக்காக அனுமதிக்கப்பட்டிருந்த இருபத்தி எட்டு வயதான குறித்த இளம் தாய் பிரசவத்தின் போது ஏற்பட்ட மோஜத்திணர்லால் நேற்று உயிரிழந்துள்ளார் எனினும் வைத்தியர்களின் கவனக்குறைவால் இந்த உயிரிழப்பு ஏற்பட்டதாக பெண்ணின் உறவினர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர் இதனையடுத்து மன்னார் மாவட்ட புது வைத்தியசாலைக்கு முன்பாக நேற்றிரவு அமைதியின்மையும் நிலவியது இந்த சம்பவம் குறித்து வைத்தியசாலையின் பணிப்பாளரிடம் வினவிய போது உயிரிழந்த பெண்ணின் சடலம் பிரேத பரிசோதனைகளுக்காக யாழ்போதனா வைத்தியசாலைக்கு அனுமதிக்கப்பட்டுள்ளதாக கூறினார் இந்த சம்பவத்தில் வைத்தியசாலையின் தரப்பில் ஏதேனும் தவறுகள் நிகழ்ந்திருக்குமாயின் அது குறித்த நடவடிக்கைகளை எடுப்பதற்கும் தயாராக உள்ளதாக மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையின் பணிப்பாளர் தெரிவித்தார்